வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வேண்டும், அதை நான் எடுத்து படிக்க வேண்டும், பிறகு உங்களிடம் சொல்ல வேண்டும். இருங்க. திருவிளையாடல் புராணம் கால் மாறி ஆடிய படலம். விக்கிரம பாண்டியன் அவனுடைய மகன் ராஜசேகர பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு அவனுடைய காலம் முடிந்து விடுகிறது. இந்த பாண்டியன் 63 கலைகளில் வல்லவன். அதாவது நாம நினைக்கிறோம் ஒரு அரசன்னாக்க அவனுக்கு வாழ்வித்தை வில்வித்தை அதெல்லாம் மட்டும்தான் தெரிஞ்சா போறோம்னு. இல்ல இல்ல, 64 கலைகளும் ஒரு அரசனுக்கும் தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த காலத்து நியதி. ஆனா இவன் பரத கலையை கத்துக்கல. ஏன்னு கேட்டா, நான் கும்பிடுற சொக்கேசர் குறித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தேன்னு சொன்னாரே, அது போல அழகா அவர் ஆடின்னு இருக்கும்போது நம்ம போய் அந்த கலையை ஆடலாமா அப்படின்னு அவனுக்கு தோணித்து, அதனால அதை கத்துக்கல. பாக்கி எல்லா கலைகளிலும் வல்லவன், அற்புதமான ஒரு மனிதன், ஒரு நல்ல பாண்டிய மன்னன். அவனுடைய சபைக்கு ஒரு நாள் ஒரு சோழ நாட்டு புலவன் ஒருத்தன் வந்தான். இந்த பாண்டியனை, ராஜசேகர பாண்டியனையும் அவனுடைய ஆட்சியை பற்றியும் மதுரையின் அழகை பற்றியும் மதுரை மக்களை பற்றியும் ரொம்ப அழகா கவிதையெல்லாம் பாடினா. ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டான். என்ன தெரியுமா? நான் வருவது பொன்னி வளநாடு, அங்க கரிகாலன் ஆட்சி புரிகிறான், அவன் 64 கலைகளிலும் வல்லவன், அவனிலும் ஒரு கலை உமக்கு குறைவல்லவா அப்படின்னு சொல்லிவிட்டான். பரிசெல்லாம் கொடுத்து அவனுக்கு கும்பிடு போட்டு அனுப்பிச்ச பிறகு தனிமையில உட்காந்து அவன் யோஜனை பண்றான், ஏன் நம்ம அதை கத்துக்கல அப்படின்னு கேட்டாக்கா, ஈசன் ஆடுபவன், அவரை போய் அந்த கலையை போய் நம்ம கத்துக்கலாமான்னு நான் நினைச்சேன், அது என்னமோ தப்புன்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு இந்த இவன் சொல்றான், சோழ மன்னனுக்கு 64 கலைகள் உண்டு, உமக்கு ஒரு கலை குறைவுன்னு சொல்லிட்டானே, கத்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஆசான்கள் எல்லாம் கூப்பிட்டு பாருங்க, அவன் ராஜ்யத்தை ஆண்டுன்னு இருக்கும்போது பரதநாட்டியம் கத்துக்க ஆரம்பிச்சா எப்படி, சின்ன குழந்தையா இருக்கும்போது இடுப்புல அந்த துண்டை எருக்கி கட்டி தையா தைனாக்கா உடம்பு வணங்கும்.
அவன் ஆட கத்துக்கிறான், ரொம்ப கஷ்டப்படுறான். இந்த ஜதி போடவும் உடம்ப வளைக்கவும் அவனால முடியல, உடம்பெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது. இருந்தாலும் கத்துக்கன்னு ஆரம்பிச்சாச்சு. உடம்பு வலி தாங்கல, கால் வலி தாங்கல. இவன் நேர சொக்கநாதர்கிட்ட போனான். சாமி ஆண்டவா, இது என்னப்பா இது, இவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த கலையை, நீ என்னமாதான் ஆடுறியோ, இந்த அந்த அண்ட புவனம் எல்லாம் வியக்கும்படி நீ ஆடுகிறாயே அப்படின்னு சொல்றான். ஒரு நாள் சிவராத்திரி வந்தது. வந்த பொழுது சொக்கநாத சுவாமிக்கு அவ்வளவு அழகா அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணிட்டு அங்குள்ள நடராஜர் சன்னதிக்கு வந்து என்ன பண்ணா, எனக்காக நீங்க ஒண்ணு பண்ணணும், எனக்கு தெரியுது கால் வலி எவ்வளவுன்னுட்டு, நீங்க எத்தனை நாளா இடது பதத்தை இப்படி தூக்கி ஆடிட்டு இருக்கீங்களே, வலது காலை ஊனி எவ்வளவு வலிக்கும், யுகம் யுகமா நீங்க நிக்கிறீங்களே. இது வந்து இந்த கொடை மடம் அப்படிம்பாங்க. அப்படின்னா பேகன் குளிரால் நடுங்கிய மயிலுக்கு போர்வை தந்தான்னா, ஏன் அவன் சரியான முட்டாள்யா, மயிலுக்கு போய் பொன்னாடைய போத்துவானா அப்படின்னு நீங்க கேட்க கூடாது. ஏன்னா அப்படி கேட்கறவங்க இருந்தாங்க. மழை சிலிர்த்து ஆடுகிறதுன்னு அவனுக்கு தோணல, ஐயோ குளிர்றதுன்னு நினைச்சான். அது அவனுடைய இரக்க குணத்தை காட்டும். அதே போலதான் இவன் என்ன பண்றான், சாமி நீ எத்தனை நேரம் ஆடிக்கிட்டே இருப்ப, எனக்காக நீர் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா, கால் மாற்றி ஆடுங்கள். எவ்வளவு நாள் இந்த காலே தூக்கியாச்சு, இடது பாதமே தூக்கியாச்சு, இனி அந்த வலது பாதத்தை தூக்கி இடது பாதத்தை நீங்க ஊன்றி ஆட வேண்டும், ஆட வேண்டும், ஆட வேண்டும்னா அவர் எப்படி ஆடுவார்? அவர் பாட்டு அதே ரூபத்துல இருக்கும்போது அவன் பார்த்தான், சரி என்ன வேணா ஆட்டும், நான் என்னுடைய உடைவாளை உருவுகிறேன், நீங்க ஆடலைன்னா நான் இப்பவே என் உயிரை மாய்த்து கொள்வேன்ன பொழுது இறைவன் ஆடினான். இன்னைக்கும் நீங்க மதுரையில பாத்தீங்கன்னா வெள்ளி அம்பலம், அது பொன்னம்பலம், இடது பதம் தூக்கி ஆடுவது வெள்ளி அம்பலம். இந்த வெள்ளி அம்பலம் சிதம்பரத்தை விட கால் மாற்று அதிகம் அப்படிம்பாங்க. பொண்ணுக்கு சொல்லுவாங்க, இதை விட அதுக்கு கால் மாத்து கேரட்னு சொல்றோமே இங்கிலீஷ்ல, 24 கேரட்னு சொல்றோமே, இது வந்து 24 50 கேரட்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கால் மாற்றுனாக்க கால் மாற்று அதிகம், கால் மாறியதால் அது கால் மாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளியம்பலத்தில் இறைவன் காலை மாற்றி ஆடுகிறான். யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் இன்னைக்கு ஆடிட்டு இருக்காருன்னா காரணம் அந்த ராஜசேகர பாண்டியன் கால் மாற்றி ஆடிய பொன்னம்பலத்து இறைவன் மதுரையில் வெள்ளியம்பலத்து ஈசனாக இருக்கிறான். இதுதான் கால் மாறி ஆடிய படலம் திருவிளையாடல் புராணத்துல.
ஒரு முறை இந்த முருகனுக்கு பாலெல்லாம் கொடுத்தாங்க தெரியுமா, வளர்த்தாங்க தெரியுமா, 6 பெண்கள், கார்த்திகை பெண்கள்னு சொல்வாங்களே. இந்த கார்த்திகை பெண்கள் எல்லாரும் இந்த அஷ்டமா சித்தி ஏன் நமக்கு வரக்கூடாது, இந்த அஷ்டமா சித்தியை நம்ம கத்துக்கணும். ஏன்னு கேட்டா நம்ம முருகனுக்கே பால் கொடுத்தவர்கள், நம்ம வளர்த்தவர்கள், நம்ம எல்லாரை விட உயர்ந்தவர்கள். இந்த அஷ்டமா சித்தி ஏன் நம்ம கத்துக்க கூடாது? இந்த அஷ்டமா சித்தின்னு நான் எப்போதும் சொல்றேனே, அது யார்? சித்தர்களுக்கு கை வரும். அணிமா, லகிமா, கரிமா, மகிமா, ஈசித்துவம், வசித்துவம், பிராகாமியம், பிராப்தி, அப்படியெல்லாம் வந்து ஒரு 8 இருக்கு இல்லையா? இதெல்லாம் எதுக்காக தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிரபஞ்சத்தின் உண்மை நமக்கு விளங்கும், அதுக்காகத்தான். அது ஒரு தப்பு இல்லை, ஆனா எல்லாராலையும் அது முடியாது. இந்த பிரபஞ்சத்தின் உண்மை தத்துவம் உன்னால முடியாததே கிடையாது. நீ நீர் மேல் நடக்கலாம், காற்றில் நடக்கலாம் அப்படின்னாக்க இந்த சித்து கைவர பெற்றால், யாரான் குரு மூலமாக நல்லபடியா கத்துக்கிட்டாதான் முடியும். நம்மளா போய் தண்ணியில நடக்க முடியுமான்னு தொப்புன்னு விழுந்துருவோம் இல்லையா? அப்ப இவர்கள் வந்து என்ன நினைச்சாங்களாம், இந்த அஷ்டமா சித்திகள் வல்லவர் சித்தர் சிவன், அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பொழுது அவர் எல்லாருக்கும் சிவகதையில இருந்து அவர் ஏதோ கதைகள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இப்படி பிரபஞ்சம் தொடங்கியது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கார்த்திகை பெண்கள் போய் பவ்யமா கும்பிட்டாங்களாம். அவங்களுக்கு மனசுக்குள்ள என்னன்னு கேட்டா, நம்ம உலகத்துல யாருக்குமே கிடைக்காத பேரு நமக்கு தான் கிடைச்சது, மற்ற பெண்களை விட நம்ம உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணத்தோட, ஈசனே எங்களுக்கு அட்டமா சித்திகளை நீங்கள் உபதேசித்து அருள வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், இப்படி கண்ணை காட்டினாராம். யாருன்னு கேட்டா அங்க உமாதேவியார். அவதான் அஷ்டமா சித்திகளும் அவளுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றன. அவகிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னாக்கா அவ சொல்லி தந்தானா, அவ உங்களுக்கு உபதேசம் பண்ணினானா வந்துரும்ன உடனே இந்த 6 பெண்களும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பிட போட்டு இவங்க போயிட்டாங்களாம். உமாதேவி இதை பார்த்தாங்களாம். அப்ப உமாதேவி சொன்னாங்களாம், அஷ்டமா சித்தி கத்துக்கணும் அப்படின்னாக்க முதல்ல பணிவு வேணும் இல்லையா? அப்படின்ன போது ஈசன் சொன்னாராம், ஆகையினால் நீங்கள் எல்லோரும் பட்டமங்கை இன்னைக்கும் இருக்கு அந்த ஊரு, அங்க நீங்க போய் பாறாங்கல்களாக ஆகிவிடுவீர்கள். ஏன்னா எப்படி கருணை நிறைந்த உமையை கும்பிடாமல் அவளிடம் போய் கேட்காமல் எவ்வளவு கல் நெஞ்சக்காரராக இருந்தால் தேவியை லட்சியம் பண்ணாமல் என்னிடம் வந்து கேட்டீர்கள், பாறைகளாக இருங்கள் அப்படின்னபடி பட்டமங்கையில இவங்க 6 கார்த்திகை பெண்களும் கல்லாக இருக்க, பாறாங்கல்லா இருக்கிறாங்க.
ஐயோ எங்களுக்கு எப்ப விமோசனம்னு பொழுது 1000 வருடங்களுக்கு பிறகு யாமே வருவோம், யாமே உபதேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆக மொத்தம் அவங்க 1000 வருஷம் பட்டமங்கைங்கிற ஊர்ல கல்லா இருந்து அதன் பிறகு எல்லாம் வல்ல சித்தராகி அங்கு வந்து இந்த இவருடைய பார்வை பட்ட மாத்திரத்தில் அத்தனை பாறைகளுக்கும் உயிர் வந்து அவர்களை அமர வைத்து, இது வந்து அனிமா அப்படிங்கிறது, இது லகிமாங்கிறது. ஆக மொத்தம் நம்மால் செய்ய முடியாத பல விஷயங்களை இந்த சித்துகளை அஷ்டமா சித்திகள் என்பார்கள். இது வந்து பெரிய பெரிய முனிவர்கள், பெரிய பெரிய யோகிகள், மகான்கள் அவர்களுக்கு கைவந்த கலை. அதை பற்றி இந்த கார்த்திகை பெண்கள் தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டதுனால அவரே வந்து ஈசனே வந்து அவர்களுக்கு உபதேசித்ததாக சொல்லுகிறது. அட்டமா சித்திகள் உபதேசித்த படலம் திருவிளையாடல் புராணத்துல. திருவிளையாடல் புராணத்துல மெய்க்காட்டிட்ட படலம்னு ஒண்ணு இருக்கு. அனந்தகுண பாண்டியனுடைய மகன் குலபூஷண பாண்டியன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான், நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அவையில் சுந்தர சாமந்தன் ஒருத்தர் இருந்தார். அவர் என்னன்னு கேட்டா இந்த படை வீரர்கள் எல்லாருக்கும் அவர் தான் தலைவர். அவர் தான் அந்த அணிகள் சேர்க்கிறது, புதுசா படைகள் கொண்டு வர்றது, இதெல்லாம். அப்போ இவங்களுக்கு ஒரு செய்தி வருது. எனக்கு நான் இந்த கதை சொல்ற போது பேரலல்லா திருவாத ஊரர் குதிரை வாங்க போய் அப்புறம் கடைசியில அவன் வந்து நரி பரியாகி பரி நரியாகி எல்லாம் வருவேன். அந்த மாதிரி இறைவன் எப்படியெல்லாம் சோதனை பண்றாங்கிறது அந்த ஒரு தாட்டும் அப்படியே பேரலல்லா ஓடிட்டே இருக்கு. இந்த சுந்தர சாமந்தனை கூப்பிட்டு, என்னப்பா ஒற்றர்கள் ஏதோ செய்தி சொன்னார்களே என்ன கேட்ட பொழுது, வேடர்களின் தலைவன் சேதிராயன் என்பவன் சேனைகளை சேர்த்து கொண்டிருக்கிறான், அவன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுக்கப் போவதாக ஒற்றர்கள் அறிவிக்கிறார்கள். அவன் எப்ப வந்து தாக்குவான் நம்மள அப்படின்னு பொழுது அது தெரியல, அவன் படைகளை சேர்த்துட்டு இருக்கான் அப்படின்ன பொழுது இவர் என்ன சொல்றார், அப்ப நாமும் நம்முடைய படைகளை பலமாக்கி கொள்வோம். நீ என்ன பண்ற, கஜானாவில போய் உனக்கு எத்தனை பொண்ணும் பொருளும் வேணுமோ எடுத்துக்கோ, நீ இந்த படையெல்லாம் நிறைய திரட்டணும், வெளிநாட்டிலேந்து கூட உனக்கு படையெல்லாம் கொண்டு வந்து வை, ஏன்னா நமக்கு நிறைய பேர் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னுட்டு போய் கஜானால போய் இந்த பொக்கிஷாரை அதிகாரியிடம் எனக்கு நிறைய பொன் வேணும் அப்படின்ன உடனேவே அந்த பொண்ணெல்லாம் கொண்டு வந்து கொடுத்த உடனே இவ்வளவு ரூபா இருக்கே, இவ்வளவு பொண்ணு இருக்கேன்னு சொல்லிட்டு, சிவத்தொண்டு செய்வதற்கல்லவா இந்த பணம் பயன்பட வேண்டும், சேனைகளை சேர்ப்பதற்கான்னு சொல்லிட்டு என்ன பண்றான், கோவில்ல எல்லா கோவில்லையும் என்னெல்லாமோ பண்றான், ஏழைகளுக்கு திருவமுது செய்யறான், சிவத்தொண்டு நிறைய செய்யறான். இந்த விஷயம் கேட்ட உடனேவே அரசன்கிட்ட யாரோ போய் சொல்றாங்க, நீங்க கொடுத்த ரூபாயில அவன் வந்து சேனைகளெல்லாம் திரட்டல, எந்த நாட்டுக்கும் ஓலை அனுப்பல, எல்லா இடங்கள்லயும் நல்ல நல்ல அந்த திருக்கோவில்களெல்லாம் புதுப்பிக்கிறான், சிவத்தொண்டு பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாம் நல்லா இருந்தா கூட அவன் சிவத்தொண்டுக்காக செலவழிக்கிறான், அது உங்களுக்கு தெரியுமா அரசேங்கிறான். அரச அந்த சுந்தர சாமந்தனை கூப்பிட்டு, என்னப்பா நீ என்ன இப்படி செலவழிக்கிறியாமே அப்படின்னு கேட்கல, என்ன சேனைகளெல்லாம் வந்து விடுமா, ஓலை அனுப்பி விட்டாயா? இதோ உங்களுக்கு எதிர்த்தாப்புல இதோ இப்ப ஓலை அனுப்புறேன்னு சொல்லிட்டு பொய்யான ஓலை, அரபு நாட்டிலிருந்து எனக்கு இத்தனை சேனை வேண்டும், இத்தனை அக்ரோணி சேனை வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு நாட்டுக்கும் இவன் தூதர்களை அனுப்புறாப்புல அனுப்பிட்டான். அனுப்பிச்சிட்டு, எனக்கு தெரியாது, சேனைகள் சீக்கிரம் வரணும், சேதுராயன் எப்பொழுது வேணுமானால் நம்மளை வந்து தாக்குவான், நீ எனக்கு உண்மை ஊழியனாக இருந்ததனால் நான் என்ன ஏது என்று உன்னிடம் கேட்கவில்லை, நீ செய்திருப்பாய் என்று நினைத்தேன் என்று சொல்லிட்டான் ராஜா இந்த குலபூஷண பாண்டியன். அன்னைக்கு தான் அவனுக்கு பயம் வருது. ஆஹா, எனக்கு இந்த பணத்தெல்லாம் பார்த்த உடனே சிவத்தொண்டு பண்ணணும் தானே தோணித்து, சேனைகளை சேர்க்கணும்னு தோணலையே ஈஸ்வரா, நான் என்ன பண்ணுவேன், நான் பண்ணது தப்பு தான், ஆனா நான் உனக்கு தானே பண்ணினேன் அப்படின்ன பொழுது அசரீரியாக ஈசன் சொன்னார், கவலை வேண்டாம், நாளை யாமே வருவோம், படைகளை திரட்டி கொண்டு வருவோம், உன்னுடைய மன்னனிடம் சொல்லி வை, நாளை வருகிறோம் அப்படின்ன உடனே இவன் ஓடி வந்து, அரசே நாளைக்கு எல்லா சேனையும் வந்துரும்ன உடனே அரசன் தனக்குள்ள சிரிச்சுக்கிறான். இவன் அனுப்புற ஓலையே போய் சேரல, அதுக்குள்ள நாளைக்கு எல்லா படையும் எப்படி வருங்கிறான். இதெல்லாம் பொய் தான் சொல்றான், ஆனா அவன் நல்லவன், நல்ல சிவபக்தன், அவனை ஒன்னும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு, சரி நாளைக்கு எங்கே யார் வருகிறார்கள் பார்ப்போம்னாக்கா, ஊர் ஜனங்களாம் திரண்டு நிக்கிறாங்க, மந்திரிமார்கள்லாம் நிக்கிறாங்க, புழுதியை கிளப்பிக்கிட்டு படைகள்லாம் வருது. அதுல ஒருத்தர் ரொம்ப அழகா ஒரு குதிரையில உட்கார்ந்துகிட்டு வர்றாரு. அந்த குதிரை யாரும் இல்ல, அந்த குதிரை நந்திகேஸ்வரர், அதுல உட்கார்ந்து இருக்கிறவர் பரமேஸ்வரன். அவர் நடுநாயகமா வந்து இந்த பக்கம் பார்த்தா ஒரே சேனைகள், இதெல்லாம் ஒரு ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கு. அந்த சுந்தர சாமந்தனை அரசன் கேட்கிறார், இது என்ன இத்தனை சேனையெல்லாம் வந்திருக்கே, இதெல்லாம் எந்த ஊர்னா அவன் எந்தெந்த ஊரு, எந்தெந்த நாட்டை சேர்ந்தது, இது எந்த வகையான குதிரைகள், இவர்கள் என்ன விதமான படைகள், என்ன கையாளுவார்கள், எல்லாத்தையும் இவன் விளக்குறான். சரி இத்தனையும் இருக்கட்டும், அங்க அந்த நடுவுல ஒரு வெள்ளை குதிரையில ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் யார், அவரை கூப்பிடுன்னு. அவர் தான் இதுகளுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஆள் இப்படி கை நீட்டி கூப்பிடவா, இங்க வாப்பா அப்படின்னு உடனே அவர் வந்தாராம். வந்து அந்த அரசன் உடனே ரொம்ப சந்தோஷம், எனக்கு இவ்வளவு அழகான படையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், இங்க வான்னு சொல்லிட்டு அவருக்கு பொன்னாடை போத்தி நவமணி மாலையெல்லாம் கொடுத்து பரிசெல்லாம் கொடுத்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு உடனே அவர் அதை வாங்கிட்டு அந்த கூட்டத்துக்குள்ள மறைஞ்சிட்டாராம்.
கூட்டத்தோட இருக்கிறாராம். அந்த நேரத்துல ஒரு ஒற்றன் ஓடி வந்து, அரசே போர் இல்லை, அந்த சேதிராயனை புலி அடித்து விட்டதாம், இனி எங்க அவன் நம்முடன் போரிட வரப்போகிறான் அப்படின்ன உடனே, ஓ சுந்தர சாமந்தா, அப்படி என்னால் ஒரு காரியம் செய்தோ, அதோ போகிறாரே அவரை கூப்பிடு, கூப்பிட்டு அவர் இத்தனை சேனையும் திருப்பி அழைச்சின்னு போயிட சொல்லு, நமக்கு இப்ப போர் இல்லை அதனால வேண்டான்ன உடனே க்ஷண பொழுதுல அவரும் மறைஞ்சு அங்க வந்திருந்த அத்தனை படைகளும் இமை பொழுதில் காணாம போயிட்டாங்க. அப்பதான் சாமந்தன் சொன்னானா, அரசே வந்தது வேறு யாருமல்ல, நீங்க பொன்னாட போத்தி கழுத்துல நவரத்ன மாலை போட்டீங்களே, அவர் வேற யாரும் இல்ல, இதோ இந்த கோவில்ல இருக்கிற சொக்கநாத சுவாமி. நான் தான் சொன்னேன், ஐயா உன்னுடைய பணத்தை எடுத்து நான் உன் தொண்டு செய்து விட்டேன், இப்ப நீ என்னை காப்பாத்தலைன்னா ரொம்ப அவமானமா போயிடும், நான் உன்னுடைய பக்தனா இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்காக அஞ்ச வேண்டாம் சுந்தர சாமந்தா, யாமே வருவோம் சொன்னார். எனக்கு தெரியும், அவர் சொல்ல வச்சதுனாலதான் எனக்கு இது இந்த ஊர் படை, அது அந்த ஊர் படை, இது அதுல சிறந்ததுன்னா நான் எப்படி சொல்லியிருக்க முடியும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது. என்னை சொல்ல வைத்தவர் அவர்தான். மெய்க்காட்டிட்ட படம், அதாவது மெய்க்காட்டிட்டனா உடம்ப, அந்த திருமேனியோட மானிட உருவில் நந்திகேஸ்வரரையே குதிரையாக்கி கொண்டு கம்பீரமாக வந்து அரசன் கூப்பிட்டதற்காக இறங்கி வந்து அவரிடம் பொன்னாடை போர்த்தி கொண்டு மாலையும் வாங்கி கொண்டு புன்னகையோடு பரிசையும் வாங்கி கொண்டு அவர் போனாரே. அந்த அந்த எளிமை யாருக்கான வருமானா, அரசன் தவிக்கிறான், நான் பரமேஸ்வரனையா அப்படி பண்ணிட்டேன், இங்க இருக்கிற சொக்கநாதரையா அப்படி பண்ணிட்டேன்னு தவிக்கிறான். ஆனா சுந்தர சாமந்தன் சொல்றாராம், எல்லாருக்கும் அவர் அப்படி அருள் புரிய மாட்டார், உங்களுக்கு உண்மையான பக்தி இருப்பதனாலும் நீங்கள் என்னை தண்டிக்காததுனாலும், நான் செஞ்சது தப்புதான், நான் என்ன பண்ணிருக்கணும், அப்பவே ஓலை அனுப்பிச்சிருக்கணும், இல்லாட்டா அப்பவே அந்த பணத்துல எல்லா இடத்துலயும் போய் நான் சேனைக்கு ஆட்களை திரட்டி இருக்கணும், ரெண்டும் செய்யல. அந்த பணத்தை நான் முறையாக தான் பயன்படுத்தினேன், ஆனால் அது முறையல்ல. அரசன் என்ற முறையில் நீங்கள் என்னை தண்டித்திருக்கலாம், சிவத்தொண்டு செய்ததனால் நீங்கள் என்னை ஒன்றுமே சொல்லாததனால் சொக்கேசரே மனம் மகிழ்ந்து அவரே அந்த அத்தனை சேனைகளையும் நடத்தி வந்து இந்த சேதுராயன் இறந்தான் என்ற செய்தியை காதில் பட்ட உடனேவே எல்லோரும் மறைந்தார்கள். இப்பொழுது புரிகிறதா அவருடைய திருவிளையாடலை அப்படின்ன பொழுது அப்பதான் நினைச்சானா, இறைவன் நம்மளை காப்பாத்தும் போது நாம யார போல சேனையெல்லாம் சேர்க்கறதுக்கு, இறைவா இந்த சேதுராயன் வரானா, என்னோட சண்டை போடுறானா, நான் ஜெயிக்கணும், என்னை காப்பாத்து நீ ஒரு வார்த்தை சொல்லிடலாம் இல்லையா? இதெல்லாம் தான் நம்ம இந்த கதைகள்ல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லாம் நம்மளே பண்றோம்னு நினைக்க வேண்டாம்.
நாம முயற்சி பண்ணுவோம், ஆனா இறைவன் அதை முடித்து வைப்பான். அதை தான் காட்டுறது இந்த திருவிளையாடல் புராணத்துல இந்த மெய்க்காட்டிட்ட படலம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டா, அடியார்க்கு எளிய நாய் நடந்து வந்து அந்த பொன்னாடையை ஏத்துக்கிட்டார்னாக்க பரமேஸ்வரன் எப்படி இல்ல? இந்த மாதிரி பரஞ்சோதி முனிவர் ரொம்ப அழகாய் ஒரு ஒரு படலங்களையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். நான் அதோட சுருக்கத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜசேகர பாண்டியனுக்கு பிறகு அவனுடைய மகன் குலோத்துங்க பாண்டியன் ஆட்சி செய்த பொழுது அந்த படலம் ரொம்ப அழகா இருக்கும். பழி அஞ்சிய படலம்ங்கிறது திருவிளையாடல் புராணத்துல இருக்கு. இது என்ன அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு திருப்பத்தூர்னு ஒரு ஊர்ல ஒரு வேதியன் அவன் மனைவி ஒரு குழந்தையோட இருந்துட்டு இருக்கான். அப்ப அவ சொல்றா, இந்த மாமன் வீட்டுக்கு போயிட்டு வரலாம் வாங்க, நம்ம மதுரைக்கு போகலாம் அப்படின்னு அவங்க நடந்து வராங்க. நடந்து அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஊரு விட்டு ஊர் போறதுன்னா மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு நடைப்பயணமா தான் வருவாங்க. வந்த போது ஒரு இடத்துல எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, இங்க எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா பாருங்களேன் அப்படிங்கிறா. அப்ப சரி, ஆலமரத்தடியில நீ இங்க இரு சொல்லிட்டு அவளை உட்கார வச்சுட்டு அந்த குழந்தைய அங்க விளையாடிட்டு இருக்கு. அவன் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கான். போற நேரத்துல இவளுக்கு அந்த ஆலமரத்து காத்து, அந்த வெயில் நேரம், அப்படியே படுத்திருக்கா. அவ தூங்கிட்டா, குழந்தை பக்கத்துல விளையாடிட்டு இருக்கு. அப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா, யாரோ என்னைக்கோ எய்த அம்பு அந்த ஆலமரத்துல சிக்கிட்டு இருந்தது. காத்து அடிச்ச உடனேவே அந்த காத்துல இவ தூங்கிட்டா. அந்த அசைந்த அம்பு நேரா இவளுடைய வயித்துல குத்தி அவ இறந்துடுறா. அந்த பக்கத்துல குழந்தை விளையாடிட்டு இருக்கு. அவன் வேதியன் தண்ணி தேடி போனவன் ஓடி வரான். தண்ணி இந்தா அப்படின்னு. என்னது இது, உன்னை யாரு இப்படி அம்பால இது பண்ணி உன்னை சாக அடிச்சுட்டாங்கன்னு கத்து கத்துன்னு கத்துறான். அப்படி பாக்குற பொழுது பக்கத்துல இன்னொரு மரத்தடியில தன்னுடைய அம்பை சரியாக கூறு செய்து கொண்டு ஒரு வேடன் உட்கார்ந்திருக்கான். இவன் கத்து கத்துன்னு கத்துறான், பாரு இப்ப இங்க படுத்திருந்த என் மனைவியே நீ அம்பை வச்சு கொன்னுட்டன்னு. எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாதே, நான் இங்க நான் ரொம்ப நேரமா இங்க உட்கார்ந்திருக்கேன், நீங்க வந்ததெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா. இல்லை, நீ தான் என்னுடைய மனைவியை கொன்று விட்டாய், வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை உடனே சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு இந்த வேடனையும் பிடிச்சு இழுத்துட்டு போய் அரசன்கிட்ட சொல்றா, குலோத்துங்க பாண்டியன்ட்ட, உன் நாட்டுல இந்த மாதிரி அக்கிரமம் நடக்கலாமா? நாங்க ஒரு ஊர்ல திருப்பத்தூர்ல இருந்து மதுரைக்கு போய்கிட்டு இருக்கோம், அவ வந்து அசதியால அவ தூங்கிட்டு இருக்கா, குழந்தை அதோ விளையாடிட்டு இருக்கா, இவன் வந்து அம்பால அவளை கொன்னுட்டான்னு பொழுது அவன் 100 தரம் சொல்றான், ஐயா நான் கொல்லவில்லை, எனக்கும் இந்த இறப்புக்கும் சம்பந்தமே கிடையாதே, நான் எங்கேயோ உட்கார்ந்து என்னுடைய அம்புகளை நான் கூர்மையாக்கி கொண்டிருந்தேன், இவர் வந்து என்னை இப்படி சத்தம் போடுறாரே என்ன பொழுது அரசனுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவன் அம்ப கூர் பண்ணிட்டு இருக்கான், இங்க அம்பால கொல்லப்பட்டிருக்கா, காரணம் தெரியவில்லை. அவளை எதுக்கு அவன் கொல்றான் அங்கிறது தோணல. அவனை ஜெயில போட்டு கொஞ்சம் சித்திரவதை பண்ணா அவன் கதறான், எனக்கு நான் கொலை பண்ணாக்க அதை ஒத்துக்கிறது இல்லை, எனக்கு ஒன்றும் இது இல்லை, எத்தனையோ மிருகங்களை வேட்டையாடி இருக்கேன், இந்த கொலையை நான் செய்யவில்லை அப்படின்ன பொழுது குலோத்துங்கன், ஐயோ அவனை போட்டு ரொம்ப அடிச்சிட்டோமோ, நம்ம நாட்டுல ஏன் இப்படி நடக்குது, அந்த வேதியனா குய்யோ முறையோன்னு கத்துறான், அதெல்லாம் கிடையாது, இப்ப இந்த குழந்தைக்கு யார் கதி அப்படி அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அரசன் அன்னைக்கு சொக்கநாதர் கிட்ட வேண்டிக்கிறான், அப்பா நம் நாட்டுல நீ ஆளுகின்ற இந்த நாட்டில் இந்த மாதிரி நடக்கலாமா? எனக்கு நான் செஞ்சது, நான் இப்ப என்ன எப்படி நீதி சொல்றது? அவன் தப்பு நான் பண்ணலைங்கிறான், இவன் அவன் தான் பண்ணினாங்கிறான், ஆனால் மனைவி இறந்து விட்டால் அம்பாள் அப்படின்ன பொழுது ஒரு அசரீரி, நாளை மதுரையில் உள்ள செட்டி தெருவில் நடக்கும் திருமணத்திற்கு அந்த வேதியனை அழைத்து செல், அங்கே உனக்கு எல்லாம் தெளிவாக விளங்கும் அப்படின்னு சொன்னார். இவன் உடனே ஈஸ்வரன் சொன்ன வார்த்தை உண்மையாதான் இருக்கும்னுட்டு அந்த வேதியனை வரவழைச்சு, நீ என்னோட இன்னைக்கு இந்த செட்டி தெருவில் நடக்கிற திருமணத்திற்கு போறோம், அங்க உன்னுடைய நீ அங்க போனா உனக்கு தெளிவாக தெரியும் சொல்லியிருக்கிறார், நீ வேற ஒன்னையும் கவனிக்காத, எல்லாத்தையும் செவியை தீட்டிக் கொண்டு நாம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்போம், கரெக்டா என்னன்னு புரிஞ்சிரும் அப்படின்றான். சரி, ரெண்டு பேரும் மாறு வேடத்துல போறாங்க. அந்த வீட்டுல கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு, வாழை மரம் கட்டி இருக்கு. இந்த அரசனும் வேதியனும் போகும்போது இவர்களை தாண்டி ஒரு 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 ரெண்டு உருவங்கள் போறது. அது மத்தவங்களுக்கு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டா யமதூதர்கள். இப்ப இதுல இந்த ஒரு யமதூதன் சொல்றான், இப்ப அந்த மணமகனோட உயிரை எடுக்கணும், எப்படி எடுக்கிறது, இப்ப கல்யாணம் ஆக போறது, என்ன என்ன பண்ணலாம் அப்படின்ன பொழுது, இது என்ன என்ன போய் கேள்வி கேட்கிற, இதெல்லாம் தான் முன்கூட்டியே மேல எல்லாம் திட்டமிடப்படுகிறது, நீ நானுமா திட்டமிடுறோம். அன்னைக்கு எங்கேயோ ஒரு அம்பு தைச்சிருந்தது, அது காத்துல அந்த அம்பு அசைஞ்சு இந்த படுத்துக்கிட்டு இருந்தவ நெஞ்சில குத்தி அவ இறந்தான்னா அந்த வேடனை போய் பழி சொல்லலாமா? இதெல்லாம் முன்கூட்டியே நடப்பதுதான். சரி, இப்ப இவன் உயிரை எப்படி எடுக்க போறோம்ன போது ஒண்ணும் இல்லை. அங்க பத்தியா கண்ணு போட்ட பசு ஒண்ணு இருக்கு, இங்க கொட்டு மேளம்லாம் டம டமான்னு கொட்டுவாங்கல்ல, இந்த சத்தத்துல அதுக்கு கோபம் வரும், நேர மணவரைக்குள்ள வந்து மாப்பிள்ளைய முட்டி தள்ளிடும், அவ்வளவுதான், நமக்கு வேலை ஓவர், அந்த உயிரை எடுத்து நம்ம போயிடலாம். அப்பதான் வேதியனுக்கு புரியறது, இப்ப இங்க வந்து பேசினது ரெண்டும் யமதூதர்கள். ராஜாவுக்கும் புரியறது, ரெண்டு யமதூதர்களும் சொல்றாங்க, ஊழ்வினை பயனை அவாவா அனுபவிச்சுதான் ஆகணும், மேல அல்லவோ நிர்ணயிக்கப்படுகிறது, நீ நானும் என்ன உயிரை எடுக்க தானே வந்திருக்கோம், ஆனால் யார் உயிரை எப்படி எடுப்பதுங்கிறது அவனுடைய செயல் அப்படின்னு சொன்ன வாக்கு மட்டும் அவர் காதுல பட்டதும் ரெண்டு பேரும் அரண்மனைக்கு திரும்பி வந்து வேதியன் சொன்னானா, இன்னைக்கு அந்த யமதூதர்கள் பேசின போதுதான் தெரிஞ்சது, எங்கேயோ பாவம் அவன் கல்யாண பிள்ளையா நிக்கிறான், இவங்கயோ கொட்டு மேளம் கொட்டி அந்த சத்தத்துல, அதாவது கன்று போட்ட பசுவுக்கு அப்படியே ஒரு கோபம் வந்தது. அது வந்து இந்த மணவரைக்குள்ள வந்து எல்லாரையும் கலைச்சு விட்டு மாப்பிள்ளை போய் முட்டிடுச்சு. காரணம் ஊழ்வினை. இன்னாருக்கு சாவு இதில்தான் அப்படிங்கறத நிர்ணயிக்கிறது அவன். இந்த ஊழ்வினையை யாராலும் மாற்ற முடியாது என்பதை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னுட்டு அவன் அந்த வேடனை கூப்பிட்டு ராஜா மன்னிப்பு கேட்கிறான். நான் மிருகங்களை மட்டும்தான் வேட்டையாடுவேனே தவிர மனிதர்களை வேட்டையாட மாட்டேன், உம் நாட்டில் வாழ்கின்ற வேடன் சொல்லி அவன் ரொம்ப வருத்தப்பட்டானான். அரசன் மன்னிப்பு கேட்டதோட இல்லாம இந்த வேதியனுக்கு மறுமணம் செய்வித்து அந்த குழந்தையை பார்த்து கொள்ள சொல்லி அவனை மதுரையிலேயே வச்சுக்கிட்டதாக. இதுல என்னன்னு கேட்டா பழி அஞ்சிய படலாம். பழி எங்கேயோ இருக்கு, பாவம் எங்கேயோ இருக்கு சொல்றோம் இல்லையா? இப்ப இதை நாம புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா, இது இப்படி நடந்திருக்க கூடாதுப்பா, நான் அப்படி பண்ணியிருந்தா இது இப்படி மாறி இருக்கும் பாரு. ஒருத்தர் கையிலயும் ஒண்ணும் இல்லை, இன்னது நடக்க வேண்டும், இன்னார் இப்படித்தான் இறக்க வேண்டும் அப்படிங்கறது நிர்ணயித்தது விதி, இறைவன். அப்படி இருக்கும்பொழுது நாம யார? இதெல்லாம் தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த திருவிளையாடல் புராணத்துல இந்த கதையை நான் சொல்ற பொழுது பல விஷயங்கள் தெளிவா தெரியறது நமக்கு. யார் கையிலையும் இல்லை இறப்பு பிறப்பு, இந்த யார் கையிலும் இல்லை. ஏன் நாம போய் யுகோஸ்லாவியால ஏன் பிறக்கல, அங்க ஏன் பிறக்கல எல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. நாம் இந்த நேரத்தில் இன்னாருக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று நிர்ணயிப்பதும், இன்ன நேரத்தில் இவர் வந்து உயிர் பிரிய வேண்டியது என்பதும் நிர்ணயிப்பவன் அவன் இறைவன். எல்லாம் இறைவன் சித்தத்தின்படி அவரவர் முன்வினையில் செய்த ஊழ்வினை கூட அதனாலதான் நடக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்க, இந்த திருவிளையாடல் புராணத்துல மேலாம்பிரியா நம்ம ஒரு கதையை கேட்கிறோம், ஆனா அதோட உள்ள இருக்கிற பொருள் இறைவனால் தான் எல்லாமே நடத்த முடியும் என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை எளிதாகும்.